மறுபடி நான் உங்கள் ஸ்ரீதர். இன்றைய நாள் உங்களுக்கு சகல விதமான சந்தோஷங்களையும் அனுகூலங்களையும் அள்ளி தரட்டும். வாங்க கண்டென்ட் போலாமா? அதாவது வீட்டுக்காரம்மா சொன்னாங்க, வெளியில் போகிறீங்களா? ஆமாம். இப்படி வரும்போது ஒரு பால் பாக்கெட்டும் சரி, எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஆறு வாங்கிட்டு வாங்க. ஐயா போனார், நம்மால் வெளியில் போய் பார்த்தார். கொஞ்சம் நேரம் கழிச்சு திரும்பி வந்தார். வந்தால் அப்படியே ஒய்ஃப்ட்ட போய், இந்தா ஆறு பால் பாக்கெட். ஏங்க ஆறு பால் பாக்கெட் எதுக்கு வாங்கி? நீ தானே சொன்னேன் ஒரு பால் பாக்கெட் வாங்கு, எலுமிச்சம்பழத்தை பார்த்தா ஆறு வாங்குன்னு சொன்னேன் இல்லையா? எங்கே பார்த்தாலும் எலுமிச்சம்பழமாக கொட்டி கிடக்குறானுங்க. நான் எவ்வளோ தான் கண்ணை மூடினா எங்கேயாவது ஏதோ ஆக்சிடென்ட் என்னமோ பயமாக இருந்தது. அதனால் எலுமிச்சம்பழத்தை என்னால் பார்க்கவும் இருக்க முடியல. அதனால் எலுமிச்சம்பழம் பார்த்ததுனால ஆறு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா அப்படின்னு ஆறு பால் பாக்கெட்டு கொடுத்துறேன். அப்புறம் அந்த வீட்டில் என்ன நடந்ததுன்னு வேணாம், நாளைக்கு இன்னொரு பதிவுல சேர்க்கணும். Thank you guys, thank you all.